கொள்கை மாறாத தலைவன் செந்தமிழ் சீமான் தனிச்சு தான் நிற்கிறாரு. கடந்த பதினைந்து வருடங்களாக யாரு கூடயும் கூட்டணி இல்லை. தமிழ் தேசியத்தை பற்றி, மக்களை பற்றி, மொழியை பற்றி சிந்திச்சு தனிச்சு தான் நிற்கிறார். ஒரு சீட்டு, அரை சீட்டு, துண்டு துண்டு சீட்டுக்கு விலை போகாத சீமான், தமிழர்களுக்கு அடிமை, திராவிடம் அடிமையாக்காத சீமான். தமிழ் தேசியம், தமிழர் நிலத்தில் தமிழ் தேசியம்தான் பேச வேண்டும். சீமான் எத்தா பெரிய மேடை போட்டாலும் சரி, ரெண்டு மணி நேரம் இல்லை, அஞ்சு மணி நேரம் இல்லை, எட்டு மணி நேரம் இருந்தாலும், மழை பெஞ்சாலும் காற்றடித்தாலும் புயலே அடித்தாலும் சரி, அசராமல் பேசிகிட்டே இருப்பார். எவ்வளோ மழை பெஞ்சாலும் அசராமல் பேசிகிட்டே இருப்பார். அது மாதிரி மழையிலையும் வெயிலையும் பேசி பேசி தான் இந்த முப்பத்தி அஞ்சு லட்சம் தமிழ் தேசிய சீமான்களை உருவாக்கினார். அது மாதிரி இந்த கூத்தாடி விஜய் பேசுவாரா? ஒரு மேடையில் நின்று பேச முடியுமா? ஆ, ஏசியில் வாழ்ந்த கூத்தாடி விஜய் வந்து தமிழ் மண்ணு கேட்குது.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போறது சீமான் தமிழகத்தில் தமிழ் தேசியம் பேசக்கூடாது. இதுதான் சில மாமா பசங்களுக்கு ப்ராப்ளம். இதுதான் உண்மை. அந்த மாமா பசங்கள யார் அப்படின்னா, நாடோடிகளாக அண்டி பிழைக்க வந்த தமிழர் நிலத்தில் அந்த மாமா பசங்களுக்கு, சில மாமா பசங்களுக்கு கோபம் வரும். என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் தமிழ் தேசியங்கிறான், எப்போ பார்த்தாலும் திராவிடத்தை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்கிறான். மக்களே, நீங்க சொல்லுங்க, சீமான் பேசுறது தவறா சரியா? இது யாருக்குண்டான நிலம்? இது தமிழர் நிலமா திராவிடர் நிலமா? மக்களே, ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, இது திராவிடர் நாடு, திராவிடர் நாடுன்னு. இந்தியா வரைபடத்துல காமிக்க சொல்லுங்க, உலக வரைபடத்துல காமிக்க சொல்லுங்க, ஏன் தமிழ்நாட்டு வரைபடத்துல காமிக்க சொல்லுங்க ஸ்டாலின் ஐயாவுக்கு. வரைபடத்துல இல்லாத ஒரு நாட்டுக்கு பிடித்து இது திராவிட நாடு திராவிட நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் திராவிடர்களுக்கு என்ன சொல்வது? எப்படி புரிய வைக்கிறது? ரொம்ப ஒரு கன்ஃபியூஷனா இருக்கு. ஸ்டாலின் ஐயா அவர்களே, எது எது தமிழர் நாடு? இந்தியா வரைபடத்தில், உலக வரைபடத்தில், தமிழர் வரைபட தமிழ்நாடு வரைபடத்தில் இருக்கு. இது தமிழ்நாடு, இது தமிழர்க்குண்டான நாடு. இது இங்கு தமிழ் தேசியம்தான் பேசுவாங்க.
நீ ஏன் திராவிடம் பேசுறேன்னா, எங்க அப்பா அம்மா வெகுளியா வாழ்ந்தாங்க, ஒண்ணு வெகுளியா வாழ்ந்தாங்க, கேவலமா வாழ்ந்தாங்க எங்க அப்பா அம்மா. அப்போ எவன் வேணாலும் வந்து ஆட்சி செய்யிட்டேன், ஓட்டு மட்டும் போடலான்னு போட்டானுங்க. அது ஒரு காலம். இப்போ நாங்கள் பசங்க விழுந்து கொட்டோம். இப்போ திராவிடன்னா யார், ஆரியன்னா யார், தமிழன்னா யார் தெளிவாக தெரிஞ்சது. எங்க மண் இது, தமிழர் மண். எங்க மண்ணுல நாங்க தமிழ் தேசியம் பேசாம வேற யாரா பேசுறது சொல்லுங்க பார்ப்போம். இங்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரே தடம் புரண்டாத தங்க மகன், தலைமகன் என்று சொல்லலாம். ஏண்டா ஐம்பது லட்ச ரூபா கார்ல ஒரு தமிழன் போகக்கூடாது, அண்டை பிழைக்க வந்தவன் ஃப்ளைட்டே வச்சிருக்கானே, அவன் மட்டும் ஃப்ளைட் வாங்கி ஓட்டலாமா? பல்லாயிரம் கோடி சொத்து சேர்த்து வைக்கலாமா? சொல்லுங்க. இந்த ஜெயலலிதா என்ன பண்ணிச்சு? நானூறு சேலை, பிளாட்டினம், வைரம், கார், செருப்பு மட்டும் ஆயிரம் செருப்பு. யாரு சொத்து வரி பணத்துல? அதே போலதானே திராவிடர்கள் என்று சொல்லிக்கொண்டு மன்னராட்சி நடத்தி கொண்டு இருப்பவர்களும் அதே மாதிரி தானே. பல்லா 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 பல்லாயிரம் கோடி பல்லாயிரம் கோடிக்கு சொத்துப்பது அதிபதி. இன்னைக்கு அவங்க உலக பணக்கார லிஸ்ட்ல இருக்கிறாங்க. ஓட்டு போட்டவன்னா தமிழ ஏழையா பிச்சையா இன்னைக்கு இருக்கிறேன். சாராயம் குடிச்சிட்டு மது கடுமையாயிட்டு இன்னைக்கு என் பையனுக்கு படிக்க படி படினாலும் என் பையனுக்கு சரியான வேலை வாய்ப்பு இல்லை. என்னுடைய விவசாயி இன்னைக்கு தெருவில் நின்று போராடுறான். என்னுடைய பெண்களுக்கு இன்றைக்கு பாதுகாப்பு இல்லை. சிறுமிதி கேஸ் என்னாச்சு சொல்ல முடியுமா திராவிடர்கள்? இல்லை. பொள்ளாச்சியில கூட்டுப்பாலியல் வன்கொடுமை என்ன நடந்துச்சு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால சீமான் வந்து தமிழ் தேசியத்தை பேசுறாரு, இதுல என்ன தவறு? தமிழ்நாட்டில் தமிழ் மக்களை பத்தி, தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பு பத்தி, மழை பத்தி, இயற்கை வளத்தை பத்தி பேசுறாரு. தமிழ தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று. இதுல என்னடா கருத்து வேறுபாடு? சில மாமா பசங்களுக்கு சீமான் எப்படி தமிழ் தேசியம் பேசலாம் அப்படின்னு எரியுதாடா. டே மாமா பசங்களே, தூக்கு போட்டு சாவுங்கடா. எங்க நிலமடா மாமா பசங்களே, நீங்க தாடா இங்க வந்து உக்காந்துக்கிட்டு எங்களுக்கு ஆள விடாம நீங்க இருக்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. ம், அதுதான் உண்மை. எங்க நிலம். அதனால சீமானுக்கு வந்து தமிழ் தேசியம் பேசுறாரு, எப்போ சீமான் வந்து ஆட்சி பிடிச்சிருவாரான்னு நினைக்கிறாரு. நம்ம ஆண்டனி விஜய் அவர்களும் பூர்வீகம் அவங்க அம்மா வந்து ஹைதராபாத்து, அவங்களே காணொலியில சொல்லியிருக்காங்க. அந்த ஆதாரம் இருக்கு, வீடியோ ஆதாரம். அவங்க அப்பா உண்மையை சொல்லியிருக்காரு, எனக்கு தமிழ் பேச தெரியாது. அந்த வீடியோ ஆதாரம் என்கிட்ட இருக்கு, வேணும்னா நான் காமிக்கிறேன்.
ஆதாரத்தோட தான் பேசுறோம். ஹைதராபாத் விஜயினுடைய ஊரும் வந்து ஹைதராபாத் தான். நம்ம இங்கே தமிழ்நாடு கிடையாது. சில பேர் சொல்றாங்க ராமேஸ்வரம் மாவட்டம் மாவட்டத்தில் தங்கச்சி மடம்ங்கிறாங்க. அதை வந்து உண்மையான கருத்து கணிப்பில் அங்கே வந்து குடி புகுந்தாங்க ஹைதராபாத்திலிருந்து வந்து, அதுக்கப்புறம் தான் பின்னணி பாடகராக வந்து சினிமாவில் ஆக்டிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் விஜய் என்பவர் பிறந்தார். அது எல்லாத்துக்கும் தெரியும் உங்களுக்கு. இருந்தாலும் விஜய் தமிழர் அல்ல, அவர் ஒரு திராவிடர். நம்ம நாட்டிற்கு வந்தவர் பிழைப்பு தேடி. அதே போலதான் மன்னராட்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களும் ஆந்திரா ஓங்கல்ல இருந்து வந்தவங்க தான். இங்க யாரும் தமிழன் ஆளவில்லை. எடப்பாடியார் ஐயா வந்து ஒரு நாலு வருஷம் ஆட்சி செஞ்சாரு, அதுவே பிடிக்கல. சில பேர் மறுபடியும் அவர் கொண்டு வரல. ஏன்னா எடப்பாடியார் ஐயா தமிழர், அவரு கொண்டு வரல. இதே பாருங்க, நாடோடிகளாக அண்டி பிழைக்க வந்த தமிழ்நாட்டிற்கு நம்ம எம்ஜிஆர் கேரளா, ஜெயலலிதாமா கர்நாடகா, கலைஞர் ஓங்கல் ஆந்திரா ஓங்கல் என்று ஓடி வந்தவர். இவங்களை நம்பி ஓட்டு போடுவானுங்க இந்த தமிழ்நாட்டு மக்கள். ஆனா தமிழனை நம்பி தமிழனை ஓட்டு போட மாட்டானுங்க. இதுதான் இங்கதான் இடிக்கிறனாலதான் தமிழன் தமிழ்நாட்டை ஆள முடியவில்லை. தமிழர் நலனை பத்தி, மக்களை பத்தி, மண்ணை பத்தி பேச முடியவில்லை. பாருங்க, திராவிட ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறான். இந்த நிலத்துல ஹிந்திக்காரன் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நகரங்களில் குடியுரிமை பெற்று விட்டான். இன்னைக்கு முன்னூத்தி இருபது மேற்பட்ட ஒவ்வொரு துறையிலும் ஹிந்திக்காரன் வேலையில இருக்கிறான். மின்சாரத்துல, ரயில்வேல, ஆசிரியர் ஆசிரியர், தபால்ல எல்லாமே அவன் இன்னைக்கு குடியுரிமை பெற்று இன்னைக்கு தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் வேலையில இருக்கிறான். ஆனா இங்க இருக்கிற தமிழ பசங்களுக்கு வேலை இல்லை. ஏன்? இந்த இவனுங்கள் இப்ப திராவிடருக்கு அதெல்லாம் அக்கறை கிடையாது. எவனாலும் இங்க வரட்டும், குடியுரிமை பெற்று வரட்டும், வந்து போ இருக்கட்டும், நமக்கு அது பிரச்சனை இல்லை, நமக்கு ஓட்டு. ஆனா தமிழர் நலனை பத்தி இவன் பேச மாட்டானுங்க. இவன் உண்மையான தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடியவன் இருந்தால் இந்த இந்திக்காரன் முன்னூத்தி எழுபது பேர் எப்படி இந்த தமிழகத்தில் அரசு துறையில் வேலையில வேலையில இன்னைக்கு உட்கார்ந்துருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். இவன் நடிக்கிறான் திராவிடன், தமிழர்களுக்கு நலனுக்காக இல்லை. ஊத்தி கொடுத்துட்டு தமிழனுடைய காசெல்லாம் பிடுங்கி சாப்பிட்டுட்டு வரி என்ற பெயரால் நல்லா ராஜபோகமா வாழ்ந்துட்டு இருக்கிறான். அதனால எங்கள் நிலத்தில் விஜய் வேண்டாடா, அண்டி பிழைக்க வந்தவன் விஜய் எங்கள் நிலத்தில் வேண்டாம். விஜய் திராவிடன், இதுதான் நான் சொல்றேன். ஏற்கனவே ஒரு திராவிட ஐயையோன்னு இருக்கு, இன்னொருத்தன் திராவிடனா? ஏண்டா தமிழக மக்களை பார்த்து கேட்கிறேன், அண்டி பிழைக்க வந்தவனையும் கூத்தாடி நம்பி ஓட்டு போடுறீங்க. தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் ஒருத்தன் இருக்கான்னா, தமிழ் மகன் இருக்கான்னா அவனை ஏன்டா ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க? எடப்பாடியார போடுங்க, நீங்க சீமான போடுங்க, யாருக்கு வேணாலும் போடுங்கடா. ஏன்டா தமிழ் மகனா ஓட்டு போட மாட்டேங்கிறீங்கடா? மானங்கட்ட கூட்டம் தான் நான் கேட்கிறேன். அப்போ கோட்டரும் கோழி பிரியாணி நூறு இரநூறு தான் அடிமையாகிற தமிழர்கள். தமிழர்களுக்கு நூறு ரூபா கொடுத்தா, ஒரு கோட்டரை வாங்கி கொடுத்தா, ஒரு கோழி பிரியாணி கொடுத்தா அவன் நம்ம காலை பிடிச்சி கழுவுன்னு சொன்னாலும் கழுவுவான். நானும் ஒரு தமிழன் தான், இப்படி தானே பேச பேச முடியும். ஏன்னா தப்பு தப்பா ஆட்சி செய்யணும்னு நீங்க ஓட்டு போட்டுட்டு இருக்கிறீங்க. வேற என்னத்த சொல்றது? இவ்வளவு காலமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இரநூறுவா கொடுத்தா ஓட்டு போடுறீங்க, கோட்டர் கொடுத்தா கோழி பிரியாணி கொடுத்தா ஓட்டு போடுறீங்க, அவனை தான் ஜெயிக்க வைக்கிறீங்க திராவிடனுக்கு. தூய தமிழ் சுத்த தமிழனை ஒருத்தனை தேர்ந்தெடுத்து இங்க தலைவனா ஏற்படுத்துனீங்களா? எத்தனை தமிழர்கள் இங்க ஜாதிகளாக கட்சி ஆரம்பிச்சுட்டு ஜாதிகளாக பிரிஞ்சு கடந்து திராவிட போய் பெட்டிக்கு அடிமையா இருக்கிறீங்க. அப்புறம் எங்கடா இந்த தமிழ்நாட்டுல போய் தமிழருக்கு ஒரு பிரச்சனைனா தட்டி கேட்க முடியும்? பாருங்க, தொல் திருமாவளவன் வந்து முத முதல்ல வந்து அரசியலில் வரும்போது பிரபாகரன் கூட இருந்துட்டு தமிழ் தேசியம் தான் பேச வேண்டும் என்று சொல்லி இங்க தமிழன் தமிழ்நாட்டை தான் ஆள வேணும்னு சொன்னார். அவரே போய் திராவிடர்கிட்ட போய் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா கூட்டணிக்கு இருக்காரு பெட்டிக்கு. ராமதாஸ் அதே மாதிரி தான். வைகோ வைகோ சொல்லுங்க, அவர் தெலுங்கரு. அது மாதிரி தமிழன் கிட்ட ஒற்றுமை இல்லாத இல்லாம எப்போ ஒற்றுமையா இருக்கானோ அப்போதான் தமிழன் தமிழ்நாட்டை ஆட்சி பிடிப்பான். அது வரைக்கும் தமிழர்கள் நமக்கு இந்த பூமியில் என்ன நடந்தாலும் கேட்க கேள்வி இல்லாத நாதேரிகளாக தான் நாம் அடிமைப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நான் இப்பவும் சொல்றேன், திராவிடம் திராவிடன் நம் தமிழ் மண்ணை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். இப்பவும் சொல்றேன், திராவிடர் தமிழர் நிலத்தில் தமிழனே அடிமைகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விஜய் திராவிடன் என்பதை உணர்வுபூர்வமாக நான் சொல்லுகிறேன், கருத்துப்பூர்வமாக நான் சொல்றேன். ஆதாரம் வேண்டும் என்றாலும் நான் காமிப்பேன், என்கிட்ட எல்லா வீடியோ இருக்கு. அதனால இனிமேல் இங்கே தமிழ் தேசியம் பேசுறவனுக்கு தான் இந்த தமிழ்நாட்டில் இடம் என்று கூறி இந்த காணொலி உங்களிடம் முடிக்கிறேன். என்னுடைய நில மக்களுக்கு பாதுகாப்பில்லை, வேறு ஒரு தண்டி பிழைக்க வந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். என்னுடைய மக்களுக்கு ஒரு பாதுகாப்பில்லை. வெல்லட்டும் தமிழ் தேசியம்.